Hi hello everyone. இந்த வீடியோவில் sixth Tamil book term ஒன்றில் இயல் மூணு இதில் இருக்க இலக்கணமான மொழி முதல் இறுதி எழுத்துக்கள், மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள், ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது டைரெக்டாக சிலபஸில் எந்த இடத்துல கவர் ஆகுதுன்னா எந்த இடத்துலையுமே கவர் ஆகலை. இதுலேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் எதனா கேட்டிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்பொழுது ப்ரீவியஸ் இயரும் எதுவும் கொஷின் கேட்குறதில்ல. ஸோ ரிப்பீட்டாகவும் கேட்குறதில்ல. இருந்தாலுமே இது வந்து புணர்ச்சி அந்த டாப்பிக்கு இல்லை வந்து தமிழ் மொழி, அய வேற்றுமொழி, வடமொழி சொல், போர்ச்சுகீசிய சொல், ஸோ அதெல்லாம் வந்து ஈஸியாக அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த டாபிக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம தமிழ் லெட்டர் எழுதும்போது அதை தப்பு இல்லாமல் பிழை இல்லாமல் எப்படி எழுதுறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தந்த வேர்டெலாம் வந்து மொழிக்கு முதல்ல வரும், இந்தந்த வேர்டெலாம் வந்து மொழிக்கு முதல்ல வராது, இந்தந்த வேர்டெலாம் மொழிக்கு லாஸ்ட்டாக வரும். மொழின்னா ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு சொல்ல சொல்கிறாங்க. ஒரு சொல்லுக்கு முதல் எழுத்தாக இந்தந்த எழுத்துக்கள் தான் வரும் தமிழ் எழுத்துக்கள் இருந்துன்னு சொல்லிட்டு அவங்க இலக்கண முறைப்படி வகுத்த ஒரு விதியை வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அதே போல் கடைசியில் வர எழுத்து முதல் எழுத்தாக வராது, முதல் எழுத்தில் வர எழுத்து கடைசி எழுத்தாக வராதுன்றதை இந்த இலக்கண பகுதியில் நம்மளுக்கு கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு பேஜில் கொடுத்துருக்கிறது அவ்வளோ முக்கியமான கண்டென்ட் இல்லை. ஸோ நம்மளை வந்து சும்மா எக்ஸாம்பிள்ஸ் தான் சொல்லியிருப்பாங்க. அந்த மொழினா என்ன, முதல்ல வர எழுத்துக்கள்னா என்ன, இடையில் வர எழுத்துக்கள்னா என்ன, கடைசியில் வர எழுத்துக்கள்னான்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ நன்றின்னு ஒரு வார்த்தை இருக்குது, அதெல்லாம் நம்ம வந்து எந்த நாவாக யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இருக்க நாவை நம்ம யூஸ் பண்ணணும், ரெண்டாவது இருக்க நாவும் யூஸ் பண்ணக்கூடாது, மூணாவது இருக்க நாவும் ஸோ யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது ரெண்டு சுழி நாவும் மூணு சுழி நாவும் யூஸ் பண்ணக்கூடாது சொல்லிட்டு அதை சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம சொல்லணும், எந்த எழுத்தை வந்து யூஸ் பண்ணணும், எந்த எழுத்தை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் ஜென்ரலாக என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஓவராக இது ஃபுல்லாக என்னென்ன சொல் எழுத்துக்கள் வருதுன்னு சொல்லிட்டு தெரியலனாலும் முதல் மொழி முதல்ல வர எழுத்தும் மொழி இறுதியில் வர எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னு சொல்லிட்டு கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி கொஷின் கேட்டால் மொழியோட முதல்ல வந்து இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மொழியோட இறுதியில் வர எழுத்துக்கள் பார்த்தோம்னா இருபத்தி நாலு, மொழி முதல்ல இருபத்தி ரெண்டு, மொழி இறுதியில் இருபத்தி நாலு. இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இதுக்கப்புறம் வர கண்டென்ட் ஃபுல்லாக ஞாபகம் இல்லைனா கூட இந்த கண்டென்ட்லேருந்து கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. மொழி மொழி முதல் எழுத்துக்கள் எத்தனை, மொழி இறுதி எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்தது வர கண்டென்ட்டில் தான் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த மொழி முதல்ல வர இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் எந்தெந்த எழுத்து, உயிர் எழுத்தா, மெய் எழுத்தா, உயிர்மெய் எழுத்தா, அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதே போல் மொழி இறுதியில் வர எழுத்துக்கள் வந்து உயிர் எழுத்து வருமா, உயிர்மெய் எழுத்து வருமா அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்கலாம்.
ஓகே, மொழி முதல் எழுத்துக்கள். ஃபஸ்ட்டு இந்த மொழி முதல் எழுத்துக்கள்லாம் என்னன்னு சொல்லிடுறாங்க. மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருளும் உண்டு. அப்போ வந்து சொல்லுக்கு இன்னொரு பேர் தான் என்னது? மொழின்னு சொல்கிறாங்க. சொல்லில் முதலில் வரும் எழுத்துக்கள் மொழி முதல் எழுத்துக்கள் என்பர். அடுத்தது உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சொல்லின் முதலில் வரும். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக முடிச்சிட்டாங்க. ஏற்கனவே நம்ம என்ன சொன்னோம்? இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் முதலோட மொழியோட முதல்ல வரும்னு சொல்லியிருக்கோம். அந்த இருபத்தி ரெண்டில் என்ன வந்துடுச்சான் இப்பயே? இருபத்தி ரெண்டில் பன்னெண்டு எழுத்து இப்பயே வந்துடுச்சான். அதை தான் சொல்கிறாங்க. அந்த உயிரெழுத்துக்கள் என்னன்னு சொல்லுவோம்? உயிரெழுத்து பன்னெண்டுன்னு என்னன்னு சொல்லுவோம்? உயிரெழுத்துக்கள் பன்னெண்டுன்னா ஆலேருந்து ஔ வரைக்கும் இருக்க பன்னெண்டு எழுத்துமே உயிரெழுத்துக்கள் பன்னெண்டுமே மொழியோட முதலில் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தென் மீதி இருக்க பத்து எழுத்து எது, அதுதான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியும். அந்த பத்து எழுத்து எதுனா உயிர்மெய் எழுத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ உயிர்மெய் எழுத்துன்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? மெய் எழுத்துனா புள்ளி வச்ச எழுத்து சொல்லுவோமா? இக்கு இஞ்சிலாம் மெய் எழுத்துன்னு சொல்லுவோமா? உயிர் எழுத்துனா ஆலேருந்து ஔ வரைக்கும் சொல்லுவோமா? அப்புறம் உயிர்மெய் எழுத்துனா என்ன? இக்கு ப்ளஸ் ஆ கா, அதுதான் வந்து உயிர்மெய் எழுத்துன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுக்கு அந்த உயிரெழுத்து பன்னெண்டும் வருதுன்னு தெரிஞ்சிருச்சு. உயிர்மெய் எழுத்துலேருந்து பத்து எழுத்து வருதுன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த மெய்யெழுத்தான இக்குலேருந்து இன்னுன்ற பதினெட்டு எழுத்தில் ஒரு எழுத்து கூட வரலை. ரைட்டுங்களா? அப்போ உயிரெழுத்து வருது, உயிர்மெய் எழுத்து வருது பத்து, மெய் எழுத்து பதினெட்டுமே வரலை. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, ரைட்டு. நம்ம ஏற்கனவே என்னன்னு சொல்லிட்டோம்? உயிரெழுத்து பன்னெண்டு வருதுன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் மெய் எழுத்து இக்கு இஞ்சிலாம் எதுவுமே வரலன்னு சொல்லிட்டோம். அப்போ மீதி என்ன இருக்குது? உயிர்மெய் எழுத்து இருக்குது பார்த்தீங்களா? அந்த பதினெட்டுலேருந்து பத்து வருதுன்னு சொல்கிறோம். அந்த பத்து என்னன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்மளுக்கு தெரியும் வல்லின எழுத்துக்கள், மெல்லின எழுத்துக்கள், இடையின எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்கள் நான் சொல்லுவோம் கசடதபரன்னு சொல்லுவோம். மெல்லின எழுத்துக்கள் நான் சொல்லுவோம் ஞன்னனா நமனான்னு சொல்லுவோம். அப்புறம் இடையின எழுத்துக்கள் எரள வழலன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஆர்டர் நீங்கள் எழுதிக்கிங்க. எழுதிட்டிங்கன்னா ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அந்த புக்கில் இருக்க மாதிரி பார்த்துடலாம். அப்போ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், மூணாவது லைனில் க ச த ந ப ம ஆகிய வரிகளில் உள்ள எல்லா உயிர் உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லில் முதலில் வரும். அப்போ க ச த ந ப ம அதில் எல்லா எழுத்தும் நான் சொல்கிறாங்க. எல்லா எழுத்துன்னா கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ சா சா சி சி சு சு சே சே சை சோ சோ சௌ தாத்தா தி தி தூ தூ தே தே தை தோ தோ தௌ நானா நீ நீ நூ நூ நு நே நே நை நோ நோ now பாப்பா பி பி பூ பூ பே பே பை போ போ பௌ மாமா மீ மீ மூ மூ மே மே. இது எல்லாமே வந்து இப்போ சொன்ன எல்லா எழுத்துமே முதல் மொழியோட முதலில் வரும்னு சொல்கிறாங்க. ரைட்டுங்களா? இது நம்ம ஜஸ்ட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா கா வரும், சா வரும், தா வரும், நா வரும், பா வரும், மா வரும். அடுத்தது இந்த ஞன நம்மன எரள வழலார்த்தை சேர்த்து எழுதியிருப்பாங்க. இதிலே பார்த்தோம்னா சேர்த்து தான் எழுதியிருக்காங்க. நம்ம ஜஸ்ட்டு அந்த கசட தபரில் வந்து கசட தபர ஆறு எழுத்து தான். அந்த ஆறில் பார்த்தோம்னா கா வருதுங்களா, சா வருது, தா வருது, அதுக்கப்புறம் என்ன இருக்குது, பா வருது. அப்போ என்னென்ன எழுத்து வரலை? நம்மளுக்கு நாலு எழுத்து வருது. கா, சா, தா, பா. இந்த நாலு எழுத்தும் மொழியோட முதலில் நம்ம யூஸ் பண்ணுவோம். எடுத்துக்காட்டு தாலேருந்து தமிழ் சொல்லலாமா, பாலேருந்து படம்னு சொல்லலாம், சாலேருந்து என்ன சொல்லலாம், சக்கரம்னு சொல்லலாம், கா என்னன்னு சொல்லலாம், கடல்னு சொல்லலாம். அப்போ இந்த ஆறு எழுத்தில் எந்த எழுத்து முதலில் வராது, மொழி முதலில் வராதுன்னு பார்த்தோம்னா டா வராது, அப்புறம் கசட தபர டா வராது, ரா வராது. ஸோ டாவில் ஒரு எழுத்து எப்பயுமே தமிழ் எழுத்தாக ஆரம்பிக்காது. அப்படி அந்த எழுத்து ஆரம்பிச்சதுன்னா அது தமிழ் எழுத்தாக இருக்காது. அதே போல் ரால ஒரு எழுத்து ஆரம்பிக்காது, அப்படி ஆரம்பித்தா அது தமிழ் எழுத்து இல்லை, வேற்று மொழி எழுத்து. எடுத்துக்காட்டு நம்ம என்னன்னு சொல்லலாம், டாக்கு டம்ளர்னு சொல்லலாமா, அது தமிழ் எழுத்து கிடையாது. அதுக்கப்புறம் ரா சொல்லுவோம், ரா ரம்பம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ராவும் வராது, ஏன்னா அது தமிழ் எழுத்து கிடையாது. அப்போ நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அது வேற்றுமொழி சொல்லுன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ இந்த ஆறுக்கும் வந்து நான் எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். கசட தபரம் முடிஞ்சுதுங்களா? அடுத்தது ஞனன நமன எடுத்துக்கோங்க. ஞனன நமன இது என்னது, என்னன்னு சொல்லுவோம், மெல்லின எழுத்துன்னு சொல்லுவோம். மூக்கில் பிறக்கிறதால மெல்லின எழுத்துன்னு சொல்லுவோம். இதில் மொழி முதல்ல இந்த நா என்ற எழுத்தும் வரும், ஞா என்ற எழுத்தும் வரும். ரைட்டுங்களா? அதுக்கு தான் கீழே கொடுத்துருக்காங்க, நான் அப்புறமேட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்புறம் ஏற்கனவே இந்த நா என்ற எழுத்து வரும், மா என்ற எழுத்தும் வரும். மாலை என்ன வரும், மரம்னு எழுதலாம். நாளை என்ன எழுதலாம், நத்தைன்னு எழுதலாம். ரைட்டுங்களா? அப்போ இந்த ஞனன நம்மனால மொழி முதல்ல வராத எழுத்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஞனன நமன. இதுலேயுமே பார்த்தோம்னா நாலு எழுத்து மொழிக்கு முதல்ல வருது. அதாவது ஞா வரும், ஞா வரும், நா வரும், மா வரும். இதில் இருக்க பெரு சுழி நாவும் வராது, சின்ன சுழி நாவும் வராது. இதுதான் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அப்போ கசட தபரில் எத்தனை எழுத்து வந்திருக்கு? நாலு எழுத்து வந்திருக்கு. ஞனன நம்மளில் எத்தனை எழுத்து வந்திருக்கு? நாலு எழுத்து வந்திருக்கு. அடுத்து எரள எத்தனை எழுத்து வரணும்? ரெண்டு எழுத்து வரணும். அப்போ கசட தபரில் நாலு, ஞனன நம்மள நாலு, எரள வழல ரெண்டு. அப்போ மொத்தமாக எத்தனை எத்தனை எழுத்து வருது? பத்து எழுத்து வருது. அப்போ உயிரெழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பத்து. இது ரெண்டும் சேர்ந்தா எவ்வளோ வருது? இருபத்தி ரெண்டு எழுத்து. என்ன எழுத்தாக வருது? மொழிக்கு முதல் எழுத்தாக வருது. ஸோ இதை தான் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்.
அதுதான் சிம்பிள் எக்ஸாம்பிளாக உங்களுக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க. ஞ ஞ ய வ ஆகிய உயிரெழுத்துக்கள் வந்து மொழியோட முதலில் மட்டுமே வரும். அப்போ என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஞ ந ஞ ந ய வ ஆகிய உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லில் முதலில் வரும். எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஞா வரிசையில் வந்து ஞா என்னும் ஓர் எழுத்து மட்டுமே சொல்லின் முதலில் எழுத்தாக வருகிறது. எடுத்துக்காட்டு ஞனனம். ஸோ பழைய காலத்தில் வந்து இதை வந்து ஞனனம் சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த வார்த்தையை. இப்போ தான் வந்து ரீசெண்டாக யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா, இக்காலத்தில் ஞனனம் என்னும் சொல் தனித்து இயங்காமல் அங்கனம் இங்கனம் எங்கனம் என்னும் சொற்களில் மட்டுமே வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஞாவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இது எங்கே வருதுன்னு சொல்கிறாங்க, மொழிக்கு முதலில் மட்டுமே வரும் அப்படின்றாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நா வரிசை. ஸோ இந்த ஞா வரிசையில் பார்த்தோம்னா நான்கு நான்கு எழுத்துக்கள் வருதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. யா வரிசையில் ஆறு எழுத்துக்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வா வரிசையில் எட்டு எழுத்துக்கள் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ திரும்பவும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஸோ முதல் வந்து பார்த்தோம்னா மொழி முதல் எழுத்துக்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன போல், நம்ம சொன்ன ஷார்ட்கட் போல் மொழி முதல்ல வர எழுத்துக்கள் பார்த்தோம்னா மொத்தம் இருபத்தி ரெண்டு. அதில் உயிர் எழுத்து பன்னெண்டு வந்துடுச்சு, உயிர்மெய் எழுத்து பத்து வருது. அந்த உயிர்மெய் எழுத்து என்னென்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் பார்த்தோம்னா க ச த ப இதில் ஒரு நாலு எழுத்து வந்துடுச்சு. அடுத்தது ஞ ஞ ந ம இதில் ஒரு நாலு எழுத்து வந்துடுச்சு. அதுக்கப்புறம் எரள வழலில் நான் அதை சொல்லலை, இப்போ சொல்கிறேன். எரள வழலில் இந்த யா என்ற எழுத்து வரும், ய ரா என்ற எழுத்து வராது. ரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம் போனால் அது வேறு மொழி சொல்லலாம் வருது. அப்போ ய ர ல ல என்ற எழுத்துமே வராது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த வா என்ற எழுத்து வரும், வயல் அப்படிங்களா. அப்போ யாவும் வாவும் மட்டும்தான் வரும். அப்போ கசட தபரல வல்லின எழுத்தில் நாலு வரும், மெல்லின எழுத்தில் வந்து நாலு வருது, இடையின எழுத்தில் வந்து என்ன வருது, ரெண்டே ரெண்டு தான் வருது. என்னென்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த யா என்ற எழுத்தும் வா என்ற எழுத்தும் தான் வருது. மீதி நாலு எழுத்து வர வரதில்லை. ஸோ இதுதான் வந்து மொத்தமாக ப சேர்த்தோம்னா பத்து எழுத்து, உயிர் எழுத்து ஒரு பன்னெண்டு சேர்த்தோன்னா இருபத்தி ரெண்டு எழுத்துக்கள் மொழியோட முதலில் வருது. அதுக்கப்புறம் இந்த ஞா ஞா யா வா இந்த எழுத்து பிரிச்சிருக்காங்க. ஸோ ஞா என்றது எப்பயுமே பார்த்தோம்னா சொல்லில் முதல் எழுத்தால் மட்டும்தான் வரும்னு சொல்கிறாங்க. ஞா என்றது நாலு எழுத்தில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யா என்றது இது போல் யா யா யு யு யோ யோ யௌன்னு ஆறு எழுத்தில் வரும். இங்கே வந்து இந்த ஞாவுக்கு வந்து நாலு ரெண்டு ரெண்டாக ஆட் ஆகும். ஃபஸ்ட்டு ஞாவில் வந்து ஒரு எழுத்து தான் வரும், ஞாவில் நாலு எழுத்து வருது, யாவில் ஆறு எழுத்து வருது, வாழ அது கூட ப்ளஸ் ரெண்டு கூட்டினா எட்டு எழுத்தாக வருது. ஸோ இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, உங்களுக்கு இப்போ மொழி முதல் எழுத்துனா என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது மொழிக்கு முதலில் வராத எழுத்து.
அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுமே மொழிக்கு முதலில் வராது. மொழிக்கு முதலில்னா அந்த நம்ம ஒரு சொல் எழுதுறோன்னா அந்த சொல்ல முதல் எழுத்து வராத எழுத்து தான் முதல் மொழி முதலில் வராத எழுத்துன்னு சொல்லுவாங்க. அப்போ இக்கு இன்னு அதுலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்களா அந்த பதினெட்டு எழுத்துமே நம்ம மொழிக்கு முதல்ல வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அடுத்தது ட ந ர ல ழ ல ர ந இந்த எட்டு உயிர்மெய் எழுத்துமே எங்கே வராது? மொழிக்கு முதலில் வராது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஆயுத எழுத்து அக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுவுமே எப்பயுமே மொழியோட முதல்ல ஸ்டார்ட் ஆகாது. லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஞ ஞ ய வ ஆகிய உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில் மொழி முதலில் வருவதாக குறிக்கப்பட்ட எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் சொல்லில் முதலில் வராது. Okay, right. நீங்கள் இந்த மொழி முதலில் வரும் எழுத்துக்கள்னால் தெரிஞ்சிட்டாலே மீதி என்னென்ன இருக்கோ அதை வராதுன்னு போட்டுடலாம். ரைட்டுங்களா? அடுத்தது எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, tumbler, rubber, London, Paris, Denmark போன்ற பிறமொழி சொற்கள். இவற்றை இவற்றை தமிழில் ஒலிபெயர்ப்பு ஒலிபெயர்த்து எழுதுகிறோம். ஸோ வந்து அந்த ஒலியை தான் மொழிபெயர்த்து எழுதுகிறோமே தவிர அதுக்கான வார்த்தை தமிழில் கிடையாது, சுத்தமான தமிழ் எழுத்து கிடையாது. அப்போ இது வேற்றுமொழி எழுத்து அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து பார்த்தோம்னா முதல்ல மொழி மொழி முதல் எழுத்து பார்த்தோம், அப்புறம் மொழிக்கு முதலில் வராத எழுத்து பார்த்தோம். இப்போ இறுதி எழுத்தி பார்த்துட்டு இறுதியில் வராத எழுத்து என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அப்போ நீங்கள் வந்து மொழிக்கு முதல்ல எப்படி இருபத்தி ரெண்டு எழுத்து வருதுன்னு சொன்னோமோ அதே போல் மொழிக்கு இறுதியில் வராத எழுத்து இருபத்தி நாலு எழுத்து இருக்குது. ஸோ அதை தான் இப்போ சொல்ல போகிறோம். அப்போ சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள் என்பர். லாஸ்ட்டாக வர்றது தான் மொழியோட இறுதி எழுத்து என்பர். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தோங்கன்னா உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் உயிர் எழுத்துக்கள் பன்னெண்டு நோட் பண்ணிக்கோங்க. அப்போ அ ஆலேருந்து ஔ வரைக்கும் இருக்க அந்த பன்னெண்டு எழுத்து உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யுடன் இணைந்து உயிர் மெய்யாக மட்டுமே மொழியில் இறுதியில் வரும். ரைட்டுங்களா? அப்போ உயிர் மெய்னா என்ன? ஆ ப்ளஸ் இக்கு, சாரி அந்த இக்கு இன்னு அப்படி போட்டு அதுதான் வந்து லாஸ்ட்டாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய பாயிண்ட் பார்த்தோம்னா பன்னெண்டு எழுத்து உயிர் எழுத்து பன்னெண்டுமே வராது, அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மெய் எழுத்தில் இஞ்சி, இன்னு, இந்து, இப்பு, ஈ, இரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இன் ஆகிய மெய்யெழுத்துக்கள் பதினொன்றும் மொழியின் இறுதியில் வராது. அப்போ ஏற்கனவே ஒரு பன்னெண்டுங்களா, இது ஒரு பதினொன்னா, இதை சேர்த்தா எவ்வளோ வருது? இருபத்தி மூணு வருது. ரைட்டுங்களா? அப்போ மீதி இன்னொரு எழுத்து எது? அதுதான் ஆயுத எழுத்து. ஸோ ஆயுத எழுத்துமே எப்பயுமே வராது. எங்கே வராது? மொழியோட இறுதியில் வராது. அக்குன்றது கடைசியாக எழுத மாட்டோம். ரைட்டுங்களா? அப்போ அதை ஒன்று சேர்த்துட்டா இருபத்தி நாலு முடிஞ்சுது. அப்போ மொழிக்கு இறுதியில் வராத எழுத்துக்கள் என்னன்னு கேட்டோம்னா மொத்தம் இருபத்தி நாலு எழுத்துக்கள். அதில் என்ன சொல்லிடலாம்?
பன்னெண்டு உயிர் எழுத்துக்கள்னு சொல்லிடலாம். அப்புறம் இஞ்சி, இன்னு, இந்து, இப்பு, ஈ, இரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இன்னு ஆகிய பதினோரு எழுத்துமே வராது. ஸோ இதுதான் சிம்பிள் கான்செப்ட். அதுவும் கூட எக்ஸ்ட்ரா ஒன்று என்னது? ஆயுத எழுத்து. ரைட்டுங்களா? அடுத்தது மொழிக்கு இறுதியாக மொழிக்கு இறுதியாக எழுத்துக்கள். சொல்லின் இறுதியில் உயிரெழுத்து தனித்து வருவதில்லை. அப்போ உயிரெழுத்துனா நான் சொல்லுவோம் அ, ஆ, இ, ஈ இதெல்லாம் வந்து எப்பயுமே தனித்து வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டுங்க. அப்போ பாக்ஸ் எடுத்து பார்த்துங்க. உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே சொல்லில் இறுதியில் வரும். அளபடை எழுத்துக்கள் இடம்பெறும்போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். அப்போ அளபடைனா என்னன்னு சொல்லிட்டு நம்ம டென்த்தில் படிப்போம். ஸோ அளபடைனா வந்து நெடில் எழுத்துக்கு இனமான குறில் எழுத்து தான் வந்து அளபடைன்னு சொல்லுவாங்க. அங்கனம் அப்படின்னு சொல்லும்போது ஆ பக்கத்தில் ஆன்னு வரும். ஸோ ரைட்டுங்களா? நான் வேறு தப்பாக எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். அதுதான் வந்து சொல்லுவாங்க. அந்த அளபடை சமயத்தில் வந்து உயிரெழுத்துக்கள் சொல்லோட லாஸ்ட்டு வரும்னு சொல்லிட்டு பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம். அப்போ நம்ம உயிரெழுத்துக்கள் எதுவுமே வராதுன்னு சொல்லிட்டோம். ஆனால் அளபடையில் மட்டும் உயிரெழுத்து சொல்லோட லாஸ்ட்டில் வரும். இதுதான் கீ பாயிண்ட், அதில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆயுத எழுத்து சொல்லில் இறுதியில் வராது. இப்போ நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் இக்கு, இஞ்சு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு ஆகிய ஏழு மெய்யெழுத்துக்களும் சொல்லில் இறுதியில் வருவதில்லை. ரைட்டுங்களா? அப்போ இந்த ஏழு எழுத்து பார்த்து வச்சுக்கோங்க. இது மொழியோட இறுதியில் வராது. அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்துக்களுள் இங்கு எழுத்து வரிசை சொல்லில் இறுதியில் வராது. அப்போ அந்த ஞா வரிசை ஞால இங்கு ஞா ஞா ஞு ஞு நெ நெ நை நோ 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 இது எதுவுமே வந்து சொல்லோட இறுதியில் வராதுன்னு சொல்கிறாங்க. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. Karthik, Hong Kong, Sujith, market, Dilip, March போன்ற பிறமொழி சொற்களில் இவ்வெழுத்துக்கள் இறுதி எழுத்துக்களாக இடம்பெறுவதுண்டு. அப்போ இங்கே பாருங்கள், மேலே எக்ஸாம்பிள் தான் கொடுத்துருக்காங்க. இது என்ன சொல்கிறாங்க? இக்கு, இஞ்சி, இட்டு, இப்பு, இரு ஆகிய ஏழு மெய் எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. ஆனால் அந்த இக்குன்றத கார்த்திக்னு வருது பார்த்தீங்களா? அப்போ தமிழ் எழுத்து கூட தம் அந்த ஒரு தமிழ் எழுத்து எழுதோம்னா அந்த தமிழ் எழுத்தில் இக்குன்ற எழுத்து லாஸ்ட்டாக வராது. அப்படி அது வந்துச்சுன்னா அது தமிழ் எழுத்து கிடையாது. கார்த்தி அப்படின்றது என்ன தமிழ் எழுத்தாக வச்சுக்கலாம். கார்த்திக்குன்னு வந்துச்சுன்னா அது வந்து தமிழ் எழுத்து கிடையாது. அதான் சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா லாஸ்ட்டாக எகர வரிசையில் கே முதல் நே முடிய எந்த உயிரெழுத்தும் மொழியின் இறுதியில் வருவதில்லை. அப்போ கே, ஞே, சே சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து மொழியோட இறுதியில் வராது. ஒகர வரிசையிலும் நே நே தவிர இந்த ஒரே நோ நோ தவிர சாரி நே தான் நே தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லில் இறுதியில் வருவதில்லை. அதுக்கப்புறம் நே என்னும் எழுத்து ஓரெழுத்து ஒரு மொழியில் வந்து துன்பம் என்னும் பொருளை கொடுக்கிறது.
ஓகே, நே இல்லை, அது நோ தான். நோ தான் வந்து நே வந்து இப்படி இருக்கும், இந்த கால் போட்டிருக்கும், இது நோ தான். நோ என்ற எழுத்து தான் என்ன சொல்கிறாங்க, சொல்லோட இறுதியில் வராது அப்படின்றாங்க. லாஸ்ட்டாக பார்த்தோம்னா சொல்லின் சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். ஸோ வந்து லாஸ்ட்டாக முதல்ல என்ன போடலாம், மொழிக்கு முதல்ல வர எழுத்து இருபத்தி ரெண்டுன்னு பார்த்துட்டோம். மொழியோட கடைசியில் வர எழுத்து இருபத்தி நாலுன்னு பார்த்துட்டோம். இடையில் வர எழுத்துக்கள் வந்து கேட்குறாங்க. ஸோ இடையில் வர எழுத்துக்கள் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மெய் எழுத்துக்கள் பதினெட்டுமே சொல்லோட இடையில் வரும். அப்போ இது ஒரு பதினெட்டு. உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லில் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. உயிர்மெய் எழுத்துனா என்ன? உயிரும் மெய்யும் சேர்ந்த எழுத்து தான் உயிர்மெய் எழுத்து. அதாவது இக்கு ப்ளஸ் ஆ, இது கா, கா ஞா சா, இது எல்லாமே மொழியோட இடையில வரும். ஆயுத எழுத்துன்னு தான் சொல்கிறோம், இடையில மட்டுமே வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், லாஸ்ட்டாக பாக்ஸில் அளபெடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லில் இடையில் வரும். அளபெடை பற்றி உயர் வகுப்பில் அறிந்து கொள்வோம். ஸோ ஓவராலாக வந்து முடிச்சிட்டாங்க. இது ஃபுல்லாக உங்களுக்கு தெரியலனா கூட நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். மொழிக்கு முதல்ல வர எழுத்து, அப்போ மொழிக்கு முதல்ல வர எழுத்து இருபத்தி ரெண்டு, மொழிக்கு இறுதியில் வர எழுத்து எத்தனை, இருபத்தி நாலு. இது மட்டும் தெரிஞ்சாலே போதும். டைரெக்டாக இது சிலபஸில் கவர் ஆகலை. அதே போல் கொஷின்ஸ் இதுலேருந்து வந்து நிறைய வந்து இது வரைக்கும் கேட்கல. ஸோ கேட்க வாய்ப்பு குறைவு தான். ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.